வணக்கம், வாழ்க வளமுடன். என்னோட பேர் மாதவன், பெங்களூர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இந்த மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் ஒரு கருத்தரங்கு நடக்குது. அது ஒரு நாள் கருத்தரங்கு. காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து மாலை 5 மணிக்கு முடிஞ்சிடும். அந்த கருத்தரங்கின் தலைப்பு அண்டத்தின் அறிவு, கான்ஷியஸ்னஸ் ஆஃப் காஸ்மாஸ். தமிழ்லையும் இருக்கும், ஆங்கிலத்திலையும் இருக்கும். இந்த கருத்தரங்கில் ஒரு 10-15 பேர் பேச இருக்கிறாங்க. டாக்டர் அழக ராமானுஜம், நான், ஆவடி பிரகாஷ், வேளச்சேரி பத்மா பிரியா, அவங்களுடைய டாக்டர் வள்ளி, அவரோட 2 பசங்க, கவிஞர் சண்முகம், அழகர் சாமி விஞ்ஞானி, பாஸ்கர், டாக்டர் சுகுணா, டாக்டர் சங்கீதா, அப்படி நிறைய பேர், சில பேரை விட்டுட்ருக்கலாம். Please excuse me. இந்த கருத்தரங்கு முற்றிலும் இலவசம். எப்படின்னு பாருங்களேன். அனுமதி இலவசம். வர்றவங்க எல்லாருக்குமே ஒரு 160 பக்கம் இருக்கக்கூடிய அந்த கருத்தரங்கின் கட்டுரைகள் சேர்ந்த மலர் ஒன்று இலவசம். தேநீர், மதிய உணவு. அதுவும் மட்டும் இல்லாமல் எங்களுடைய நோக்கம் என்னென்னா, நிறைய பேர் சொல்ல விரும்புகிறாங்க, எழுத விரும்புகிறாங்க, சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறாங்க. அவங்களையே ஊக்குவிக்கும் விதமாக அடுத்த கருத்தரங்குக்கு தயார்படுத்துகிறோம். இதையும் மனசில் வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக வாங்க. அங்கே குறைஞ்ச இடமே இருக்கிறதால முதல்ல பதிவு பண்ணிட்டு வந்தால் பெட்டர்னு நினைக்கிறேன். அதுக்காக ஒரு டெலிஃபோன் நம்பரை கடைசியில் சொல்கிறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் பண்ணியோ பதிவு பண்ணிக்கோங்க. நான் ஓகேன்னு சொல்லிட்டா பதிவாச்சுன்னு அர்த்தம். இல்லை சும்மா வந்து I take a chance அப்படின்னா that's be risky for both of us. ஏன்னா லாஜிஸ்டிக்ஸ் அரேஞ்ச் பண்ணணும் இல்லையா, எத்தனை சாப்பாடு, எத்தனை டீ, எத்தனை அப்படிங்கிறதுக்காக. சரி, சப்ஜெக்ட் வருவோம். அண்டத்தின் அறிவு. இந்த அறிவுன்னு சொல்லும் பொழுது நமக்கு பல வகையான எண்ணங்கள் தோன்றுது. ஏன் அப்படின்னா, அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார். அது எடுத்து விளக்கமாக சொன்னார் வேதாத்ரி மகரிஷி. அப்படிப்பட்ட ஒரு அறிவு இந்த அண்டத்தில் இருக்கிறதா? அண்டம் என்றால் பிரபஞ்சம், நான் வாழுற உலகம் உள்ளடக்கிய ஒரு பிரபஞ்சம், அதுக்கு அறிவு இருக்குதா அப்படின்னு கேட்கணும். நம்ம கவனித்து பார்த்தோம்னா இந்த உலகில் வாழும் உயிரினங்களில் ஆறாவது அறிவு படைத்த ஒரே ஒரு இனம் மனித இனம். மற்றதுக்கெல்லாம் வேற அறிவு இருக்கு, ஆனால் ஆறாவது அறிவு இல்லை. இந்த ஆறாவது அறிவே தான் மனிதனோட பிரச்சனை கூட. ஏன்னா இந்த ஆறாவது அறிவை வச்சு ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு பார்க்குறான், இயற்கையை தெரிஞ்சுக்க விரும்புகிறான். இயற்கை என்னன்னு தெரிஞ்ச பிறகு என்னால் அதை விட பெட்டராக பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்கிறேன். இது சூப்பரான எண்ணம் இல்லையா? இல்லையா? நம்ம எது பண்ணாலும் அதை விட பெட்டராக இருக்கணும். இன்றைக்கி எல்லாருமே வேர்ல்ட் கிளாஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் எதிர்பார்க்குறாங்க. உலகத்தரம் வாய்ந்த அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படி அந்த உலகம் தரம் வாய்ந்த ஒரு பொருளை, ஒரு செயலை ஒன்றை நிர்மாணிக்க வேண்டும் என்றால் அதுக்கு அறிவு வேணும் கண்டிப்பாக.
ஸோ இந்த அறிவுடைய ஊக்கம் என்பது ஒன்றை ஒன்று கவனித்து ஆராய்ந்து ஒப்பிடும்போதுதான் தெளிவாகிறது. ஆஹா, என்னை விட அவன் ஸ்மார்ட்டாக இருக்கானே, எப்படி? அதுபோல் இந்த பிரபஞ்சம், இந்த அண்டம், இந்த நட்சத்திரங்கள், கோள்கள், விண்வெளி எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு ஒரு அதிசயமாக இருக்கும். இதெல்லாம் எப்படி ஓடுது, மிதக்குது, மாறுது, எவ்வளவு காலம் எடுத்துக்குது? சாதாரணமாக ஒரு மனுஷன் வாழுறது 100 வருஷம்னா அது பல கோடி வருஷங்கள் வாழ்கின்றன. எப்படியா நடக்குது இதெல்லாம்? பின்னால் ஒரு பெரிய அறிவு இருக்குமா? பேரறிவுன்னு கூட சொல்லலாம். அதை பொதுவாக பேசும்போது தெய்வம் பண்ணுவாங்க, கடவுள்ன்னுவாங்க, எல்லாம் வல்ல பரம்பொருள்பாங்க, பல பேர் வச்சிருக்காங்க. ஆனால் மனிதன் தன் ஆறாவது அறிவால் அதையும் தேடுகிறான். ஏய், கடவுள் யார்? அப்படி தேடி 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 பார்க்கும் பொழுது கடலில் கரைந்த உப்பு போல அவனும் கடைசியில் நான் தான் கடவுள், அகம் பிரம்மாஸ்மி ஒரு முடிவுக்கு வரான். அது சரியா தப்பாங்கிறத அவங்கவுங்க விருப்பத்துக்கு விட்டுறலாம், ரைட்? நான் எப்போவும் மற்றவருடைய சிந்தனைக்கு அவங்களுடைய முடிவுக்கு முதன்மை அளிப்பவன். இருக்கட்டும், அவங்க சொல்கிறது சரியாக தான் இருக்கட்டும் அப்படின்னு. ஆனால் நான் கண்டிப்பாக இருக்கிறது எதுலன்னா, யோசிக்கணும். எதை சொன்னாலும் எதை செஞ்சாலும் அது யோசித்த பின்ன செய்யக்கூடியதாக ஒன்று இருக்க வேண்டும். அதில் தான் உங்களுடைய அறிவு வெளிப்பாடு ஆகிறது, அறிவு வெளிப்படுகிறது. அண்டத்தை பற்றி பேசுபவன் மனிதன்தான். ஆக மனித அறிவு என்பது அண்டத்தின் அறிவுக்கு நிகரானது மட்டுமில்லை, அதையும் ஒரு படி மேலே கூட. ஆக இதை பற்றி பலர் பேச இருக்கிறார்கள். இளைஞர்களையும் ஊக்குவித்திருக்கிறோம். பள்ளி மாணவ மாணவிகள் பேச இருக்கிறார்கள். தாங்கள் தயவு செய்து கலந்து கொள்ளவும். ஏதாவது கேள்விகள் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் சும்மா தான் இருக்கேன், எனக்கு வேலை ஒன்றும் கிடையாது. ஆக என்னுடைய ஃபோன் நம்பர் 9886067232. Okay, thank you. நன்றி. வாழ்க வளமுடன்.